Hello friends, இந்த மழை நேரத்துக்கு நல்ல மொறு மொறுன்னு நல்ல ஒரு ஹெல்த்தியான உளுந்த வடை தாங்க பார்க்க போகிறோம். இந்த உளுந்த வடையில் பார்த்தீங்கன்னா நல்ல வெஜிடபிள்ஸ்லாம் சேர்த்த நல்ல ஒரு ஹெல்த்தியான உளுந்த வடை தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உளுந்த வடைக்கு நல்ல ஒரு இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய கார சட்னியோட வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். என்னோடய சேனலில் முதல் முறையாக பார்த்தீங்கன்னா என்னோடய ரெசிபிஸ்லாம் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம இப்போ வடை செய்கிறதுக்கு உளுந்தம்பருப்பு ஊற வச்சுக்கலாம். இது வந்து உருட்டு உளுந்தம்பருப்பு எடுத்துருக்கேங்க. இது மெஷரிங் கப்பில் 1.5 கப் அளவுக்கு நான் எடுத்துக்கிறேன். இது ஒரு கப்போட அளவு பார்த்தீங்கன்னா 200 கிராம் அளவுக்கு வரும். திரும்ப அரை கப் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இது வந்து கிட்டத்தட்ட 300 கிராம் அளவுக்கு நான் உளுந்தம்பருப்பு எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு நல்லா தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து ரெண்டுலேருந்து 3 தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறமா நல்ல தண்ணி சேர்த்துட்டு அப்படியே தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். 1 மணி நேரம் நல்லா ஊறட்டும். 1 மணி நேரம் கழித்து நம்ம பார்க்கலாம். நல்லா 1 மணி நேரம் ஆயிடுச்சுங்க. அதுக்கு மேலே ஊற வச்சோம்னா வடை எண்ணெய் குடிக்கும். திரும்ப ஒரு தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நல்லா வடிகட்டி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம கிரைண்டரில் தாங்க மாவு அரைக்க போகிறோம். நம்ம மிக்சியில் அரைக்கிறத விட கிரைண்டரில் மாவு அரைக்கும் போது வடை மாவோட அளவு அதிகமாக கிடைக்கும், டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால் இன்றைக்கி நான் கிரைண்டரில் மாவு அரைச்சிக்கிறேன். கொஞ்சம் கூட தண்ணி உளுந்தம்பருப்பில் தண்ணி இல்லாமல் நீங்கள் மாவு அரைச்சிங்கன்னா நான் சொல்லக்கூடிய மெஷரிங் கப்போட தண்ணியோட அளவு ரொம்பவே கரெக்டாக இருக்கும். அடுத்து மெஷரிங் கப்பில் 1 கப் அளவு தண்ணி எடுத்துக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து மாவு அரைச்சிக்கோங்க. இந்த வடை மாவு பார்த்திங்கன்னா ஒரு 75% அளவுக்கு நம்ம அரைப்பட்டாலே போதுங்க. நல்லா திருப்பி விட்டு திருப்பி விட்டு நல்லா ஓட விட்டுக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் நமக்கு வடை மாவு ஓடுனாலே போதும். நல்லா கரெக்டாக சூப்பராக வந்துடும். எனக்கு வந்து தண்ணியோட அளவு பார்த்திங்கன்னா மெஷரிங் கப்பில் 1 கப் அளவுக்கு வந்திருக்கு. தண்ணி மட்டும் பார்த்து சேர்த்துக்கோங்க. தண்ணி அதிகமாகிடுச்சுன்னா நமக்கு வடை வந்து எண்ணெய் குடிக்கும். மாவோட பக்குவம் பார்த்திங்கன்னா தண்ணியில் கையை நனைச்சிட்டு உருட்டி பாருங்கள். மாவு நல்லா பக்குவமாக அழகாக உருட்டுறதுக்கு வருது பாருங்கள். இந்த அளவுக்கு மாவு அரைச்சாலே போதும். நான் இப்போ வந்து மாவு நல்லா சூப்பராக அரைப்பட்டுருச்சு. நான் மாவு எடுத்து வச்சுக்கிறேன், ஒரு பவுல் எடுத்து வச்சுக்கிறேன். அடுத்து ஒரு கிணத்துல தண்ணி வச்சுக்கோங்க. நல்லா கையை தண்ணியில் நனைச்சிக்கோங்க. நனைச்சிட்டு வடை மாவோட பக்குவம் காமிக்கிறேன் பாருங்கள். நம்ம கையில் மாவு ஒட்டவே கூடாது. இந்த மாதிரி நம்ம உருட்டும் போது நல்லா அழகாக உருண்டு வருது பாருங்கள். சின்னதாக நடுவில் ஒரு ஓட்டை போட்டு அப்படியே ஒரு தண்ணிக்குள்ளே ஒரு பவுலில் போட்டு பார்க்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா தண்ணியில் மிதக்குது பாருங்கள். இந்த மாதிரி பக்குவமாக நமக்கு நல்லா கரெக்டாக வந்திருக்குன்னு அர்த்தம்.
அடுத்து காய்கறியெல்லாம் நான் கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இன்றைக்கி வெஜிடபிள்லாம் சேர்த்து தான் இன்றைக்கி நம்ம வடை தட்ட போகிறோம். இது வந்து டேபிள் ஸ்பூனில் கேரட் பார்த்திங்கன்னா நல்லா பொடியாக கட் பண்ண கேரட் வந்து 3 டேபிள் ஸ்பூன், 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பீன்ஸ், 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சை மிளகா, 4 பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். மெஷரிங் கப்பில் 3/4 கப் அளவுக்கு நல்லா பொடியாக கட் பண்ண வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை மல்லி சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டேபிள் சால்ட் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம அரிசி மாவுலாம் அதிகமாக சேர்க்கும் போது வடையோட டேஸ்ட்டு போயிடும். அதனால் ஒரு தடவை நல்லாவே மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அதுக்கப்புறம் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். நீங்கள் தண்ணி கம்மியான அளவு சேர்த்திங்கன்னா அரிசி மாவோட அளவு ரொம்பவே கம்மியாக வரும். இதை விட கொஞ்சம் லைட்டாக தண்ணியாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா இன்னும் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கூட நீங்கள் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்போட டேஸ்ட்டு நல்லா செக் பண்ணிக்கோங்க. இப்போ நான் எண்ணெய் நல்லா ஹீட் பண்ணிட்டேன். வடை மாவும் நமக்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நல்லா எண்ணெய் ஹீட் பண்ணிவிட்டு மீடியம் ஹீட்டில் வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு வாழை இலை எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு நல்லா தண்ணி தொட்டுக்கலாம். தண்ணி தொட்டுட்டு வடை மாவு எடுக்கும்போது நல்லா கையை தண்ணியில் நனைச்சிக்கோங்க. நனைச்சிட்டு நல்லா பெரிய உருண்டையை எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி வடை செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. ரொம்பவே டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் தடிமான அளவுக்கு பெரிய சைஸாகவே நான் வடை தட்டிக்கிறேன். உங்களுக்கு சைஸ் வந்து சின்னதாக வேணும்னா கூட நீங்கள் தட்டிக்கலாம். நடுவில் சின்னதாக ஓட்டை போட்டுட்டு அப்படியே எண்ணெயில் எடுத்து போடுங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். பாதி அளவுக்கு வெந்ததுக்கு அப்புறம் திருப்பி விட்டுக்கோங்க. நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு திருப்பி விட்டு வேக வச்சுக்கோங்க. நல்லா மேலே நல்லா மொறு மொறுன்னு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். உள்ளே ரொம்பவே சாஃப்டாக வந்திருக்கும். நம்ம பொடியாக கட் பண்ண கேரட் பீன்ஸ்லாம் போடும்போது காய்கறியும் நல்லாவே வெந்து வந்திருக்கும். நல்லா ஒரு ஹெல்த்தியான வடையும் கூட. அடுத்து இன்னொரு வடை தட்டி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி நம்ம கையில் வந்து மாவு ஒட்டவே கூடாதுங்க. ஒட்டாமல் நம்ம மாவு நல்லா பக்குவமாக அரைக்கும் போது நமக்கு வடையும் எண்ணெய் குடிக்காமல் வரும். டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். 100% நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம், ரொம்பவே நல்லா வரும். நல்லா எண்ணெய் ஹீட் பண்ணிவிட்டு அடுத்து மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு வடை தட்டிக்கோங்க. நம்ம நார்மல் வடையை விட இந்த மாதிரி வடை செஞ்சு பார்க்கும்போது டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதுக்கு நல்ல ஒரு தேங்காய் சட்னி சாம்பாரோட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்து இதுக்கு இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு கார சட்னி தாங்க ரெடி பண்ணியிருக்கேன். அரை கப் அளவுக்கு பெரிய வெங்காயம், அரை கப் அளவுக்கு தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம் ஒரு பெரிய தக்காளி எடுத்துக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய கார சட்னி ரெடி ஆயிடுச்சு. இது இட்லி தோசை ஊத்தப்பம் கூடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு தாளித்து எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ நம்ம வடை சாப்பிட்டு பார்த்துடலாங்க. நல்லா ஒரு இலை போட்டுட்டு நல்லா சுட சுட உளுந்த வடை எடுத்து வச்சுட்டு நல்லா ஒரு கார சட்னியோடு வச்சு சாப்பிடும்போது இன்னும் 2 வடை எக்ஸ்ட்ராவே சாப்பிட்லாங்க. அந்தளவுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். வடை உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள்.
நல்லா பாருங்கள், உள்ளே நல்லா பொசு பொசுன்னு எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. நல்லா மேலே நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்கு. நல்லா காரா சட்னி சாப்பிடும்போது உண்மையாகவே சொல்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை சொல்லுங்கள். என்னோடய ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் மட்டும் கொடுங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.